Welcome to @Prabapragya channel. இன்றைக்கி ஒரு சுவையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அண்டு ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்களா? அவங்களுக்கு நல்லா வெயிட் கெயின் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரெசிபி வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வந்த உடனே குழந்தைங்க கேட்பாங்க, அம்மா எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்னு. டக்குன்னு 5 மினிட்ஸில் நம்ம இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்கள் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் அவல் இருந்தால் போதும். அதை ஒரு கப் அவல் எடுத்து அதை ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அவலை 15 மினிட்ஸ் கழித்து நல்லா புழிஞ்சு எடுத்து இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக குட்டி குட்டியாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக திருகின கேரட் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஆட் பண்ண பிறகு இது கூட கொஞ்சமாக மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்க்குறதுனால கொஞ்சம் நம்ம காரத்துக்கு நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சு எடுத்த பிறகு அந்த அவல் வடித்த அவலையும் இது கூட சேர்த்து நல்லா பிணைஞ்சு இந்த மாதிரி நம்ம கட்லட் செய்கிற ஷேப்பில் தட்டி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். வச்ச அவலில் இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சு இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது கூட அந்த அவல் தட்டி வச்ச அவலை அங்கிட்டு இங்கிட்டுன்னு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. சுவையான ஒரு கட்லட் ரெடி ஆயிருங்க. ஆமாங்க, அவல் பிடிக்காதவங்களே கிடையாது. இனிப்பாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சு சாப்பிட்லாம், காரமாக செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my channel friends.